මේ විසිදෙවන සංශෝධනය හෙට පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කිරීමට නියමිතයි.
ඒ කියන්නේ ගැසට් කරලා දවස් හත සම්පූර්ණයි.
இருபதாவது திருத்தம் பாராளுமன்றத்தில் நாளை சமர்ப்பிக்கப்படவுள்ளது.
ඒකට හෙට ඉදිරිපත් කිරීමට බාධාවක් නැහැ.
அதாவது வர்த்தமானியில் அறிவித்து ஏழு நாட்கள் நிறைவடைந்துள்ளன.
ඔබට එතන සිට සති තුන හතරක අධිකරණමය කටයුතු නිමා වුණාට පස්සේ මෙය අනිවාර්යයෙන්ම තුනෙන් දෙකේ බලයෙන් පාර්ලිමේන්තුවේදී සම්මත කරගන්න වෙනවා.
எனவே நாளை சமர்ப்பிப்பதற்கு எந்தவித சட்டரீதியான தடையும் இல்லை. அதற்கு அப்பால் அன்றிலிருந்து மூன்று நான்கு வாரங்கள் நீதிமன்ற நடவடிக்கைகள் நிறைவடைந்ததன் பின்னர் இது கட்டாயமாக மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும்.
මේ අපිටත් ඡන්දෙ දෙන්න වෙනවා. මොකද විසිදෙකෙන් කියන්නේ මොකක්ද? විසිදෙකෙන් කියන්නේ ජනාධිපතිතුමාගේ කාලය අවුරුදු හය නෙවෙයි පහ කියලා.
நாமும் வாக்களிக்க வேண்டும். ஏனெனில் இருபத்தி ரெண்டில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது?
ඒ කියන්නේ තුනෙන් දෙකටත් වඩා ඉතා විශාල වැඩි ඡන්දයෙන් මේ සංශෝධනය සම්මත විය යුතුයි, සම්මත වෙන්න ඕනේ.
ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஆறு வருடங்கள் அல்ல, ஐந்து என இருபத்தி ரெண்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
එතනින් එහාට ජනමත විචාරණයට ගියාම මොකද වෙන්නේ?
அதாவது மூன்றில் இரண்டையும் விட அதிக வாக்குகளினால் இந்த சட்டம், இந்த திருத்தம் நிறைவேற்றப்பட வேண்டும்.
ජනමත විචාරණයට ගියාම කිසි කෙනෙකුට විරුද්ධ වෙන්න වෙන්නේ නැහැ.
அதற்கு அப்பால் சர்வஜன வாக்குரிமைக்கு சென்றால் என்ன நடக்கும்?
සියලුම ආණ්ඩු පක්ෂයටත් විපක්ෂයේ සියලුම දෙනාටත් සිද්ධ වෙන දේ තමයි තුනෙන් දෙකෙන් සම්මත වෙලා යන ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථා සංශෝධනය ජනමත විචාරණයේදී අනුමත කරනවා.
சர்வஜன வாக்குரிமைக்கு செல்லும் போது எவராலும் எதிர்க்க வேண்டியதில்லை. ஆளும் கட்சிக்கும் அனைத்து எதிர்க்கட்சிகளுக்கும் என்ன நடக்கும் என்றால் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்படும் அரசியலமைப்பு திருத்தம் சர்வஜன வாக்கெடுப்பின் போது அனுமதி பெறப்படும்.
එහෙනම් මොකටද මොකටද මේ ජනමත විචාරණයක් කියලා මේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථා සංශෝධනය ගේන්න හදන්නේ? මෙය තමයි එළඹෙන ජනාධිපතිවරණයේ රජයේ මොකටද මේ ජනමත විචාරණයක් කියලා මේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථා සංශෝධනය ගේන්න හදන්නේ?
அப்படியானால் எதற்காக இந்த சர்வஜன வாக்கெடுப்பை மேற்கொண்டு அரசியலமைப்பு திருத்தத்தை கொண்டுவர முயற்சிக்கின்றனர்? இதுவே வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான அரசாங்கத்தின் ஜனாதிபதி தேர்தல் பிரசார வேலைத்திட்டமாகும்.
මෙය තමයි එළඹෙන ජනාධිපතිවරණයේ රජයේ.
ජනාධිපතිවරණ ප්‍රචාරණ වැඩපිළිවෙල.